பிக் பாஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா சொல்லிட்டு இருக்காங்களே நீங்கள் பிக் பாஸ் போக போகிறீங்கன்னு, அதுக்கு தான்.
ஆமாம் சார், பிக் பாஸ் போகிறதுக்கு நம்மளுக்கு தான் கிட்டத்தட்ட எந்த ஊடகமும் ஒரே ஆள் பேரை வந்து இவ்வளோ தூரம் சொன்னது கிடையாது.
ஆ
பிஹைண்ட் ரூட்ஸ்லேருந்து கிட்டத்தட்ட எல்லா ஊடகமும் பிக் பாஸ் வெல்லும் திவாகர் திவாகர்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ
பட் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரல. வந்தால் கண்டிப்பாக ஜெயிப்போம் சார். அதாவது மக்கள் தீர்ப்பே மகசன் தீர்ப்பு. அதாவது என்ன சொல்கிறாங்க மக்கள் பார்த்தீங்கன்னா, சர்க்கரை இல்லாத சக்கரை பொங்கலா, திவாகர் இல்லாத பிக் பாஸ் வீடா.
ஆ இதே மாதிரி தான் போன வருஷம் ஒருத்தர் 2 பேர் இருந்தாங்க. 2 பேருமே பிக் பாஸ் போக போகிறாங்கன்றதை நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஃபோன் பண்ணி கேட்டப்போ என்ன தெரியுமா சொன்னாங்க? தலையில் அடித்து சொன்னாங்க, நான் பிக் பாஸுக்கே போகலன்னாங்க. ஆனால் மறுநாள் கரெக்டாக பிக் பாஸ் போயிட்டாங்க. வெளில வந்ததுக்கப்புறம் என்ன தெரியுமா சொன்னாங்க? சார் அது எங்களுடைய சைன் பண்ணிட்டோம், நாங்கள் பிக் பாஸ்குள்ளே போகிறத நாங்கள் சொல்லக்கூடாது சார் அப்படின்னு சைன் வாங்கிட்டாங்க. 2 பேரும் சொன்னாங்க. அதை தான் உங்ககிட்ட கேட்குறோம்.
இல்லை சார், நான் உண்மையாகவே சொல்ல வரேன்.
ஆ
ஆனால் கருத்துக்கள் சொல்லாமல் நான் தப்பிச்சிருப்பேனே தவிர உண்மையிலே இதுவரை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரல.
ஆ
அதையும் சொல்கிறாங்க மக்கள். மக்கள் நாயகன் திவாகருக்கும் மக்கள் செல்வன் சேதுபதி விஜய் சேதுபதியும் போட்டால் காம்பினேஷன் எப்படி இருக்கும்?
ஆ
ஏன்னா அவருக்கே எனக்கு தெரியும் சார், நம்ம நடிப்பு திறமையில அவங்க பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ
நிறைய இன்ஃப்ளூயன்சரே என்ன சொன்னாங்கன்னா, விஜய் சேதுபதி சாரே பார்த்து பையன் நல்லா பண்ணுறான் சார், நம்ம ஆக்டிங்கை எல்லாருமே பார்க்குறாங்க சார்.
ம்
முந்தானத்து AR Murugadoss sir வந்து கமெண்ட் பண்ணாங்க, விக்னேஷ் சிவன் சார் பார்க்குறாங்க, எல்லா நடிகர்கள் நடிகைகள் எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரியுது.
ம் ம்
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெமிலியராக ஒரு பர்சன் இருக்கிறப்ப அது உள்ளுக்குள்ளே போனால், அது மட்டும் இல்லாமல் நேர்மையான முறையில் சில ராபசத்தாலாம் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களை உள்ளுக்குள்ளே கொண்டு போய் விட முடியாது. ஏன்னா வர்றவங்களாம் செலிபிரிட்டிஸு, ஒரு டீசெண்டானவங்க. ஸோ அங்கே கொண்டு போய் வந்து ஓரளவு ஸ்டாண்டர்டான பீப்புள் தான் உள்ளே வைக்க முடியும். அப்போ நம்மளை எல்லாரோட நம்மளுக்கு கொஞ்சம் குவாலிஃபிகேஷன் கூட தானே. கூட நான் 150 இன்டர்வியூஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பார்த்துருக்கேன்.
எத்தனை நபர் வந்து நம்மளை வந்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசியிருப்பாங்க, தேவையில்லாமல் தூண்டியிருப்பாங்க. எவ்வளோ கண்ணியமாக நடந்துக்கிட்டு இருக்கேன்னு பாருங்க நீங்கள்.
நீங்கள் கண்ணியமாக நடக்கிறதெல்லாம் ஓகே.
இப்படிப்பட்ட
பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா
இல்லை நான் எவ்வளோ வர்றப்ப பொங்கி எழுவோம், இதில் என்ன இருக்கு?
ஒரு அமைதியான எவ்வளோ ஆளாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு போனாங்கன்னா அப்படியே கோவமாக்கிடுவாங்க.
இல்லை சார், ஓப்பனாக சொல்லவா, நான் ரொம்ப அமைதியாக தான் இருந்தேன்.
ஆ
ஒருத்தர் என்னோட துறையை பற்றி தப்பாக பேசினோடனே பொங்கி எழுந்தேன் பாருங்க.
அதே மாதிரி பிக் பாஸ்குள்ளே போனாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் கண்ணு முன்னாடி ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கருத்து சொல்லாமல் போயிடுவீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா இல்லை, அதெல்லாம் நான் எப்படி சொல்லலாம் சார், அதெல்லாம் கண்டிப்பாக சொல்லுவேன்.
ஆ
நம்ம கண்ணு முன்னாடி இருந்துச்சுன்னா நமக்கு மேட்டர் தெரியும்ல. இப்போ பிரியங்கா மேடமுக்கும் மணிமேகலை மேடமுக்கும் என்னன்றதே நம்மளுக்கு தெரியாது.
இதே மாதிரி தான் உள்ளவும் நடக்கும். ஒரு 2 பேருக்குள்ளே கண்டிப்பாக சண்டை நடக்கும். நீங்கள் வந்து இவங்க 2 பேருக்குள்ளே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கடந்து போயிட்டீங்கன்னா
இல்லை, நம்ம கூட இருக்கனால ஓரளவு தெரியும் சார் மேட்ரு. பிக் பாஸ் ஹவுஸ்ல எல்லாரும் ஒன்றா இருக்கும்.
ஆ
அங்கே வந்து நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிற விஷயத்துக்கு நம்மளுக்கு தெரியும், இவங்க மேலே தப்பா, இவங்க மேலே தப்பா. இப்போ ஒன்றும் இல்லை, நானே ஒரு பேஷண்ட் வீட்டுக்கு ட்ரீட்மெண்ட் போகிறேன், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை வருதுன்னா எனக்கு தெரிஞ்சிடும் உங்கள் மேலே தான் தப்பு இருக்குது, அதை நாசுக்காக வந்து நான் திருத்தி வைப்பேன். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி நம்மளுக்கு பேசிக்காகவே அந்த டேலண்ட்லாம் இருக்குது. பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே போனாலுமே அந்த இடத்துல நான் கிங்காக நிற்பேன். மதுரைக்காரவங்க மதுரைக்காரவங்க தான் சார்.
ஆ ஓகே. ஏன்னா அன்றைக்கி வந்து கேட்பாரு, என்ன திவாகர் உள்ளுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நமக்கு என்னன்னு சொல்லிட்டு ஓரமாக ஒதுங்கி நிற்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கேட்பாரு.
நான் நியாயத்தை சொல்லுவேன்.
என்ன சொல்லுவீங்க நியாயம்?
என்ன யார் பக்கம் தப்பு இருக்கோ அதை வந்து நாசுக்கான முறையில், தப்பு இருக்கிறவங்க மேலே குறை சொல்லிடக்கூடாது.
ம்
ரெண்டு விஷயம் இருக்குது சார் ஹேண்டில் பண்ணுற விஷயம்.
சரி, உள்ள 2 பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து ரொம்ப சீனியராக இருக்காங்க, சேனலுக்கு ரொம்ப வேண்டியவங்களா இருக்கிறாங்க. இன்னொருத்தர் இருக்கிறாங்க சேனலுக்கு வந்து வேண்டியவங்களா இல்லை, ஃப்ரெஷ்ஷாக வராங்க. 2 பேரில் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
எங்கிட்ட நியாயம் இருக்கோ அவங்கள தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
அப்படி இவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சேனலில் பெருசாக வாய்ப்பு கிடையாது.
அதெல்லாம் நான் வந்து நினைக்க உண்மையை சொல்லவா சார், நான் எப்பயுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு.
இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆ
இவங்க சப்போர்ட் வேணும், அவங்க சப்போர்ட் வேணும், இவங்க வேணும், அவங்க வேணும், பக்கா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு.
ஸோ அதனால்
ஸ்கூல் லைஃப்லேருந்து காலேஜ் லைஃப்லேருந்து பிறவி குணம், அதெல்லாம் யாருமே மாற்ற முடியாது.
சரி, எவ்வளோ பெரிய ஆளுங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, யார் பக்கம் நியாயம் இருக்குது.
இல்லை, நான் பெரிய ஆளுன்னு சொல்ல வரல, இதைத்தான் சொல்ல வரேன். ரைட்டு, எவ்வளோ பெரிய ஆளுன்றது முக்கியம் இல்லை.
உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தால் கண்டிப்பாக நியாயம் கேட்பீங்க.
கண்டிப்பாக
இத்தனை வருஷமாக கமல் சாரோடைய ஆங்கரிங் பார்த்தீங்களே, எப்படி இருந்தது பிக் பாஸ்லோ?
சார். ரொம்பலாம் நான் பிக் பாஸ்லாம் பார்க்க மாட்டேன் சார். நான் பேசிக்காக பிசியோதெரபி மருத்துவர்.
ஆ
எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இவருக்கு பயங்கரமான சினிமா நாலேஜ் இருக்குது, படம் பார்க்குறது எதுவுமே கிடையாது.
ஆ
லேசாக அந்த சீனை பார்த்துட்டு இந்த லெவல் நடிக்கிறோம். ப்ராப்பராக போகிறப்ப நம்மளோட இது வேறு இருக்கும். பிக் பாஸ்லாம் முழுக்க முழுக்கெல்லாம் உட்காந்து பார்த்ததில்லை சார்.
இது என்னென்னலாம் பார்த்துருக்கீங்க பிக் பாஸில் வந்தது? ஏதாவது ஒரு காட்சிகள்?
சும்மா காலையில் எழுந்திரிச்சு டான்ஸ் ஆடுறதை பாட்டுருக்கோம், அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் மேக்ஸிமம் 20 நிமிஷம் பார்த்துருப்பேன் சார்.
வந்து பிரதீப்பை வெளில அனுப்பின பிரச்சனைலாம், பிரதீப் தெரியுமா?
அதெல்லாம் ரொம்ப டீப்பாக பார்க்கல சார்.
பிக் பாஸ்குள்ளே வந்தார், அதாவது தெரியுமா? கவினுடைய நண்பர் நடிகர் கவின் தெரியுமா?
பேர் கேள்விப்பட்டிருக்கேன், பட் என்னன்னு தெரியாது.
நடிகர் கவினே தெரியாதா உங்களுக்கு?
உண்மையை தான் சார் சொல்கிறேன். ஏன்னா தெரியாத தெரியாதுன்னு சொல்ல முடியும்.
பிக் பாஸ்க்கு வந்துட்டு அதுக்கப்புறம் டாடான்னு ஒரு படம் பண்ணி ஃபேமஸ் ஆனார். ஆமாம், அதனால தான் கேட்டேன். அவரே தெரியலையா உங்களுக்கு? இப்போ இதெல்லாம் நீங்கள் பிக் பாஸ் என்னென்னலாம் நடக்கும்?
இல்லை, அது தெரியும். கண்டென்ட்டு உள்ள என்னோட பேஷண்ட்ஸ்க்கு எல்லாத்தையுமே நான் கேட்டு வச்சுட்டேன் சார்.
ஆ
என்னென்ன மாதிரி டாஸ்க் கொடுப்பாங்கப்பா, என்ன பண்ணுவாங்க, உள்ளே போய் பாத்திரம் விளக்கணும், இது பண்ணணும், என்னென்னு ஓரளவு நான் கேட்டு வச்சிட்டேன்.
ம்
அம்மாக்கிட்டேயுமே டிஸ்கஸ் பண்ணேன், என்னம்மா பண்ணுறது என்னன்ட்டு.
இதுக்கு முன்னாடி வர எபிசோடெல்லாம் நீங்கள் பார்த்தா மட்டும்தான் பிக் பாஸ்குள்ளே போக முடியும்.
அப்படின்னு இல்லை சார், உள்ளுக்குள்ளே போய் ஜெயிக்கிறதுக்கு அந்த டாஸ்க்கை வந்து ஜெயிக்கணும்.
உள்ளுக்குள்ளே இருக்கிற டாஸ்க்கு ஜெயிச்சா பண்ண முடியாது சார். உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே ஹேண்டில் பண்ணணும், உள்ளே இருக்கிற எல்லாரையும் மேனிப்புலேட் பண்ணணும்.
அதெல்லாம் சார், அதை விட உண்மையை சொல்லவா, அதை விட எனக்கு அனுபவம் ஜாஸ்தி. என் வயசு 35, 90 வயசுக்கு உண்டான மூளைக்கு உள்ளது எனக்கு இருக்குது. அதை விட பெரிய பெரிய நபர்கள்லாம் சார் சொசைட்டியில் எங்கே பாருங்கள், எல்லா தரப்பு மக்களையும் நாள்பட சிகிச்சை அளிக்கிறோம். சாதாரண நபர்கிட்ட போய் நீங்கள் சொன்னால் ஓகே. நான் வந்து ஒரு ஃபிசியோதெரபி மருத்துவர், ஒரு பேஷண்ட் 1.5 மணி நேரம் ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன். நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அவங்க மனநிலையை ஹேண்டில் பண்ணணும், அவங்களோட பர்சனல் மேட்டரை சால்வ் பண்ணணும், அவங்கள சீர் பண்ணணும். ஸோ கிட்டத்தட்ட உலக அனுபவம் எனக்கு கூட.